தங்கம் உனக்கு இருக்கு. அடக்கடவுளே, அவ அவ பதினோராயிரம் பன்னெண்டாயிரம் முப்பதாயிரத்துக்கு வச்சு வெறும் ஆறு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் போட்டுக்கிட்டு இருக்காளுவ. நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு வச்சு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேச அவ்வளோ காசா? மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி மோகன். வாங்க மோகன், வணக்கம், எப்படி இருக்கீங்க? எப்பா மச்சி செம்ம சிரிப்பு. என்ன சிரிப்பு? மெம்பர்ஷிப்ல என்ன ஸ்பெஷல்? சிறப்பு தரிசனம். பள்ளிக்கூடம் போகலாமா அது மாதிரி. தனியா படிச்சா ஏறவில்லை, துணை நீ இருந்தா போதும் இல்லை, இந்த மாதிரி. வாங்க. இனிப்பா இருக்கு கடிப்பதற்கு. என்கிட்ட ஒரு நாய் குலைக்குது, முத விரட்டுடான்னு இவனோட எண்ணம். மல்லிகை போய் வைத்து மூடு செம்மையா ஏறுது. ஏன்டா அங்க வரைக்கும் மாடா மணக்கு வச்சிருக்க, எனக்கே மணக்கலையடா. நாலாவது மெம்பர்ஷிப் சிறப்பு தரிசனம் செம்மையா இருக்கும். கும் ஜீவா நன்றி, ஜீவா நன்றி நன்றி நன்றி. சாப்பிட்டீங்களா ஜீவா? தங்கமே சிங்கமே செல்ல குட்டி இனிமையான குரல் ஆதி தேவதை. ரொம்ப ஒரு ஆதி தேவதை உன்னை திட்டிவிடாம எவனாலும். எனக்கு ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹாய். இந்த கிரீன் கலர் உள்ளதெல்லாம் தப்பா நினைக்க வேண்டாம். உங்க கமெண்டை படிக்கிறேன், ஆனா நான் ரிப்ளை பண்ற பேர் சொல்லலை. ஏன்னா இங்க இருக்கப்போ வந்து கிளார் அடிக்கும் ஒரு மாதிரி. உண்மை உண்மை. Thank you Thangam, thank you. அக்கா நீங்க ஜட்டி போடுவீங்களா சொல்லுங்க. ஜட்டி போட வசதி இல்லடா. லட்சாதிபதியா இருந்தா நீ அமுச்சு விட்றா. ஒரு ஜட்டியோட விலை முந்நூறுரூவா, என் பிராண்டட் ஜட்டி. எப்போ வருவீங்க? இன்னைக்கு பத்து மணிக்கு. மெம்பர்ஷிப்பு என்னதை காமிக்கணும்? என்னதை காமிக்க? இருங்க இருங்க வாரேன். வாங்க வாங்க, வரேன் வரேன் வரேன்.
வாங்க காஃபி குடிக்கலாம். சூர்யா எந்த ஊரிலிருந்து வரீங்க? ஹாய் அம்மு ஹாய். தொண்ணூற்றி எட்டாவது like. Thank you thank you. ஆயிரம் பேர் இருந்தாலும் பத்தாயிரம் பேர் இருந்தாலும் லைக் ஒன்றுக்கு வந்து போடுறது கிடையாது. ஏன்னா அது காசுன்னு நினச்சிக்கிட்டீங்க. லைக்குக்கெல்லாம் காசு கிடையாது, சப்ஸ்கிரைபுக்கும் காசு கிடையாது. அது முதல் புரிஞ்சுக்கோங்க மக்களே. நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கோ. ஆ உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், உள்ளாடைகள் வாங்கி தரேன். அப்படியா? அதுக்கு நான் பிச்சை எடுத்துருவேன். உங்ககிட்ட வந்து உன்னை கல்யாணம் பண்ணிட்டு நான் உள்ளாடை வாங்கணும்னா உன்னை பிச்சை எடுத்துருவேன். இப்பயே இப்போ மாதிரியே. I am from, நான் வந்து சென்னை. ஹாய் ஹாய் அச்சு வாங்க வணக்கம். குரூப் ஃபோர் நைட்டு போட்டுள்ள ப்ரா போடாம. ஓ அப்படியா, சரி சரி வந்துடுவோம். ஹாய் ஸ்வீட்டி வாங்க. தேவடியா வா வாடா வாடா வாடா. இருடா நான் உட்காந்துக்கிறேன், உனக்கு பதில் சொல்கிறேன். சாப்பிட்டியா தர் வணக்கம். சாப்பிட்டீங்களா? தருமபுரி வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். கை வலிக்கு கை வலிக்குது மாமா, ஒரு கையடிக்கிறேன். ஏன்டா உன் பொண்டாட்டி எங்கடா போயிட்டா? பக்கத்து வீட்டுக்காரனோட போயிட்டாளா? அவங்க அதையே சொல்லுதீங்க. ஏன்டா அடிக்கிறவன் பொண்டாட்டிய பக்கத்து வீட்டுக்காரனோட அமுச்சு விட்டீங்க? தரைக்கிற போது.